அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இலக்கியா. ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். ஊஞ்சல் பத்திரிக்கை. சொல்லாதே, நெல்லுக்குள்ளே அரிசி இருக்குன்னு சொல்லாதே, சொல்லாதே. நெருப்புக்குள்ளே சூடு இருக்குன்னு சொல்லாதே, சொல்லாதே. சொல்லுக்குள் பொருள் இருக்கு சொல்லாதே, சொல்லாதே. சோத்துக்குள் சத்து இருக்கு சொல்லாதே, சொல்லாதே. பாட்டுக்குள் இசை இருக்கு சொல்லாதே, சொல்லாதே. பழத்துக்குள் ருசி இருக்கு சொல்லாதே, சொல்லாதே. காட்டுக்குள் மரம் இருக்கு சொல்லாதே, சொல்லாதே. கடலுக்குள் உப்பு இருக்கு சொல்லாதே, சொல்லாதே. பூமிக்குள் நீர் இருக்குன்னு சொல்லாதே, சொல்லாதே. பூவுக்குள் தேன் இருக்குன்னு சொல்லாதே, சொல்லாதே. நாம் இப்போது பேசிய எல்லாம் நீ நானும் பெயர் காத்து கேட்க சொல்லாதே. நன்றி.